அவருக்கு மூச்சு இழைக்குது, அவருக்கு வந்து மூக்குல வந்து அடைக்குது, அவருக்கு நெஞ்சு அடைக்குது, குஞ்சு அடைக்குதுன்னு சொல்லி மீடியாக்குள்ள உட்காந்து பேசி இன்னைக்கு எனக்கு எம்புட்டு அவமானம், எம்புட்டு அசிங்கம் எல்லாம் யாருனால? ஒன்னால. சரி, அதையும் தாங்கிக்கிட்டு இன்னமும் நான் அந்த அந்த விஷயம் நடந்த ஏற்கனவே உன்னால ஏகப்பட்ட விஷயத்துல நான் வந்து மன உளைச்சலுக்கு ஆயிருக்கேன். திருச்செந்தூர் போனதுல இருந்து, ஆடியோ கொடுத்ததுல இருந்து, அதுக்கப்புறம் அந்த சத்யா பிள்ளை கிட்ட ஒரு லட்சம் ரூபா பேரம் பேசுனதுல இருந்து இன்னும் நீ என்னென்னலாம் பண்ணியிருக்க, அஸ்கி வாயில பே வாய்ஸ்ல பேசுனது இன்னும் ஏகப்பட்டது. உன் பக்கம் பால்ட்டு சொல்லிக்கிட்டே போலாம். ஆனா என் பக்கம் நீ ஏதாவது ஒரு பால்ட்டு சொல்லு. உன்னைய மாதிரி நான் யாருக்கிட்டையாவது வந்து பேசி கடலை போட்டேன், இல்லை உன்னைய மாதிரி வேற யாருக்கிட்டையாவது ஏதாவது தப்பா பேசியிருக்கேனா, இல்லை ஏதாவது மறைமுகமா பணம் சேர்த்து வச்சேனா, ப பத்தாயிரம் இருபதாயிரம் சொல்லி நிறைய பேர் சொல்றாங்க. ஆனா இவங்களை நம்பாதீங்கன்னே, நாளைக்கு வந்து கடைசி காலத்துல உங்களை பார்க்க மாட்டாங்க, உங்களுக்குன்னு சொல்லி கொஞ்சம் பணத்தை சேர்த்துக்கங்கன்னு இப்போ வரைக்கும் எண்பது பேர் கதறாங்க. எவ்வளவு பேர் எனக்கு அட்வைஸ் சொல்றாங்க. எதையாவது கேட்டு நான் என்ன இப்போ வரைக்கும் ஒதுக்கி வச்சிருக்கேனா? இல்லை இல்ல, எல்லா காசையும் உங்கள்கிட்ட தானே கொடுக்குறேன். அப்ப எனக்குன்னு சொல்லி ஒரு ஆசாபாசம் இருக்காதா? எனக்கு இல்லை, எனக்கு செய்யணும்னு இல்லை, நான் வாங்கணுங்கிறது கூட எனக்காக என் தங்கச்சி பிள்ளை இருக்குது, அந்த மெரிசிமா இருந்துச்சு. அன்னைக்கு கூட ரம்ஜானுக்கு கேட்டேன், ட்ரெஸ்ஸு போட்டு விட்டுச்சு, நீங்க வாங்கிக்கங்கன்னு சொல்லி. ஆக அது கூட என் காசுல எடுக்கல. செல்போனு உனக்கு எவ்வளவுக்கு? முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ரெடி கேஸ்ல உனக்கு நான் விவோ செல்போனு நான் வாங்கி கொடுத்தேன். என் பேரனுக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு ஒரு மோதிரம் வாங்கக்கூடாதா? அப்ப உனக்கு வந்து எவ்வளவு செஞ்சாலும் உனக்கு அடங்க மாட்டேங்குது. எவ்வளவு சம்பாரிச்சு கொடுத்தாலும் எல்லாத்தையும் வாங்கி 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 நீயே நெப்பிக்கிற. எதை எந்த காசையும் ஒரு நாள்னா கூட என்னுடைய பேங்க் ஸ்டேட்மெண்ட்ல இது என்ன பதினாலாயிரம் ரூபா இருந்துச்சு, இப்ப என்ன வெறும் பத்து தான் இருக்கு, நாலாயிரம் ரூபாய் எங்க அப்படின்னு கேட்கறீல. நாலாயிரம் ரூபாய் நான் நக்கிட்டா போகும், அதையும் உனக்கு தானே செலவு பண்றேன். மீன் வாங்குறோம், கறி வாங்குறோம், வண்டிக்கு பெட்ரோல் போடுறோம், ஏ ஏர்டெல் பில்லு கட்டுறோம், இன்னும் ஏகப்பட்ட செலவு எல்லாமே நான் தான் பாக்குறேன். இவ இவகிட்ட இது வரைக்கும் நான் ஒரு நாள் கூடங்க நீ எவ்வளவு செலவு பண்ண, இந்த அக்கௌண்ட்ல இருந்து எதுவும் எடுத்து நீ யாருக்கு கொடுத்த, இல்ல நீ ஹாஸ்டலுக்கு பணம் கட்டினியா, இல்ல பாலவிநாயகத்துக்கு கொடுத்தியா, இல்ல திலீபாவுக்கு கொடுத்தியா, இல்ல உங்க அம்மாவுக்கு கொடுத்தியா, நான் ஏதாவது கேட்டிருப்பேனா? இப்ப கூட என் நல்ல மனச இன்னைக்கு காலையில கூட நினைச்சேங்க, இந்த வணக்கம்ங்க சீலா இருக்கு பாத்தீங்களா, அவங்க அம்மா மேரியம்மா, அந்த அம்மா வந்து இந்த ஆடு மாடெல்லாம் வச்சு ஏதோ அந்த பண்ணை மாதிரி வச்சு அதுல வேலை பார்த்துக்கிட்டு இருக்குன்னு சொல்லி வீடியோ பார்த்தேன் யதார்த்தமா. நான் வந்து ஆட்டு பண்ணை வச்சிருக்கேன், ஆடை மேய்க்கணும் மாடை மேய்க்கணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கல. அதை பார்த்துட்டு நான் என்ன நினைச்சேன், சரி இந்த அம்மா எதுக்கு கஷ்டப்படுது, அதனால அந்த அம்மாவுக்கு அந்த மேரி அம்மா மாதிரியே ஒரு பத்து ஆடோ ஒரு இருபது ஆடோ இல்ல வந்து கோழிகள் எல்லாம் வாங்கி கொடுத்து ஒரு பண்ணை மாதிரி ஒரு அமைச்சு கொடுத்து பேசாம பாத்துக்கிறட்டும், கடைசி காலத்துல உட்காந்து சாப்பிட்றதுக்கு எதுக்கு லோ லோ லோன்னு வீட்டு வேலை பார்த்துக்கிட்டு ப பாத்திரம் மண்டம் தேய்ச்சிக்கிட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன், நம்ம நம்மளால முடிஞ்ச ஹெல்ப்பை பண்ணுவோம்னு சொல்லி உன் தாய்க்கு நான் பண்ணணுங்கிற அவசியம் இருக்கா எனக்கு?